அனைவருக்கும் வணக்கம். இது ஒன்றரை கிலோ பஜ்ஜி மிளகாய் இருக்குது. பஜ்ஜி போடுறதுக்கு டைம் இல்லை, சரி ஒரு பெட்டல் செஞ்சிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ பஜ்ஜி போட ஒரு கடை தான் வைக்கணும். இப்போ கடை வைக்கல, டைம் இல்லை. இவ்வளோ பஜ்ஜி போட்டோம்னா குறைஞ்சது ஒரு ஒன்றரை கேஜி அஜி அதிகமாக வரும். கடை வச்சா தான் வீட்டில் தான் இவ்வளோ காலி பண்ண முடியாது. கடை வச்சா காலி பண்ணலாம். ஓகேங்களா? நல்லா சூப்பராக இருக்குங்க. பஜ்ஜிக்கு வந்து அருமையாக இருக்கும். பஜ்ஜிக்கு இன்னொரு மசாலாவுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா பஜ்ஜி கூட போட்டிருக்கோம் வீடியோவில். இது வந்து ஒரு பெரட்டல் செய்ய போகிறோம். இதை வந்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறது போலே ஒரு மசாலா தடவிட்டு நல்லா ஊற வச்சுட்டு அப்படியே தோசை வாயில் போட்டு ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி பெரட்டல் செஞ்சிடலாம். இன்னொரு நாளைக்கு நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போலவும் செஞ்சு காமிக்கலாம். ஓகேங்களா? அப்படி மிளகா நல்லா க்ளீனாக கழுவிட்டு நமக்கு தேவையான சைஸ் வந்து எந்த சைஸ் தேவைப்படுமோ அந்த சைஸ் நம்ம க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மிளகாய் பார்த்தீங்கன்னா இந்த காம்பு எடுத்துடலாம். இது அப்படியே ரெண்டாக கட் பண்ணலாங்க. ரெண்டாக கட் பண்ணிட்டு அது வந்து கொஞ்சம் மிளகாயில் கொஞ்சம் காரமும் இருக்கும், இல்லாமல் இருக்காது. உங்களுக்கு காரம் மிளகாத்தூள் கம்மி பண்ண மாதிரி இருந்தால் நீங்கள் இதை வந்து அப்படியே போட்டுடலாம். இல்லை மிளகாத்தூளும் போடணும் அப்படின்னா இந்த காரம் கொஞ்சம் முள்ள இந்த விதைகள்லாம் வந்து நீக்கிடணும். ஓகேங்களா? இது வந்து நாலாக பொழந்துடலாம். நாலாக பொழந்துட்டு அப்படியே கட் பண்ணிடலாம். உங்கள் சைஸ் வந்து எந்த சைஸ் தேவைப்படுமோ நாலாக பொழந்துட்டு அப்படியே க்ளீனாக கட் பண்ணிடலாம். எல்லா மிளகாயும் வந்து அதே போல் காம்பு எடுத்துகிட்டு ரெண்டாக பொழந்துங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நாலாக பொழந்துங்க. எடுத்து எந்த சைஸ் தேவைப்படுமோ அந்த சைஸை நீங்கள் கட் பண்ணலாம். மிளகாத்தூள் போட காரம் இருக்கும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் கம்மி பண்ணுறங்க. இல்லை அப்படின்னா அந்த உள்ள மிளகாத்தூளும் போகிற மாதிரி இருந்தால் உள்ள இருக்கிற விதைகள் எடுத்துடணும், காரம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஓகேங்களா? அதே போல் நம்ம எல்லா மிளகாயும் கட் பண்ணிடலாம். குடமிளகாய் பெரட்டலுக்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம். அது பெரட்ட போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு மூடி எடுத்துருக்கோம். ஜீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் கால் டீஸ்பூன். அதில் போட்டு அப்படியே குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது கொடை குடமிளகா வந்து பார்த்திங்கன்னா குடமிளகா சாரி பஜ்ஜி மிளகா சூப்பராக நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோம். சும்மா சூப்பராக லைட்டு க்ரீன் கலர் சூப்பராக மிளகா. காரம் இருக்குது. மிளகாத்தூள் கம்மி தான் சேர்க்க போகிறோம். ஒரு நாலு தக்காளி, அதாவது ஒன்றரை கேஜி மிளகா இருக்குது. அந்த ஒன்றரை கேஜி மிளகாய்க்கு நாலு தக்காளி போட்டுருக்கோம். அதே கால் கேஜி அரை கேஜின்னும் போது ஒன்று ரெண்டு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கடுகலப்பு, கருவேப்பிலை, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் தேவையான அளவு. கம்மியாக தான் எடுத்துருக்கேன், அதிகமாக எடுத்துக்கல.
உப்பு, தேங்காய் ஒரு மூடி, ஜீரகம் வந்து சோம்பு லைட்டாக கொஞ்சம் ஜீரகம் போட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டு தேங்காய் கூட குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம். வெங்காயம் இவ்வளோ தாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். இது தேவையான பொருள் பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இடித்த பூண்டு அத்தனையுமே ரெடி பண்ணிட்டோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு அளவு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு கருவேப்பிலை போ வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இடித்த பூண்டு போட்டுடலாம். இதை போட்டு நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி அடுத்து கருவேப்பிலையும் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே உப்பையும் சேர்த்துடலாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகிருக்குங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. தக்காளி சேர்த்துடலாம். நாலு தக்காளி தான் போட்டிருக்கோம். நீங்கள் தக்காளி எவ்வளோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம அடுத்து வந்து மிளகாத்தூள் நல்லா கம்மி கம்மி தான் எடுத்துருக்கோம். அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகே, மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள்தூள். அதாவது மிளகாயில் காரம் இருக்கிறதால கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கோம், அதிகமாக போடல. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆன உடனே இஞ்சி விழுது ஒரு டீஸ்பூன், பூண்டு வந்து போட்டிருக்கோம், இஞ்சி விழுது சேர்க்கல. இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அதுக்கப்புறம் மிளகாய் சேர்க்கலாம். ஓகேங்களா? இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம இந்த மிளகாய் சேர்த்துடலாம். வடை மிளகாய் இப்போ போட்டாச்சு. இப்போ நல்லா கலக்கலாம். நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமலே இந்த மசாலா எல்லாத்துக்கும் ஃப்ரை நல்லா கலக்கட்டும். அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டா ஊற்றிக்கலாங்க, இல்லைன்னா தண்ணியே தேவை இருக்காது. ஓகேங்களா? இது வந்து மிளகாய் சாப்பிட்டு தான் சீக்கிரமாக வெந்துடும். அதிகமாகலாம் வேகாது, டைம் எடுக்காது. நல்லா கலக்கிக்கலாம். அது நல்லா வெந்துக்கிட்டு இருக்குங்க. நல்லா கலக்கி கொடுங்க.
Received Paytm payment of.
அது தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் தான் ஊற்றணும், அதிகமாக ஊற்றலை. அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். அப்படியே வெந்துகிட்டு இருக்குது. அந்த அது வேகிறதுக்கும் அந்த அரை கிளாஸ் தண்ணி ட்ரை ஆகுது, கரெக்டாக வந்துடும். அது ஒரு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி இருக்குது, கருவேப்பிலை இருக்குது. அடுத்து தேங்காய் வந்து நம்ம சோம்பு போட்டு, அடுத்து கொஞ்சம் சோம்பு ஒரு டீஸ்பூனு, ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு தேங்காய் வந்து அப்படியே குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக இறக்கும் போது இது நாலுத்தையும் போட்டு அப்படியே நல்லா கலக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறோம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க. சூப்பராக பஜ்ஜி மிளகாய் ஒரு சூப்பர் பொரியல் ரெடி பண்ணிட்டுருக்கோம்.
நல்லா வெந்துட்டுருங்க, நல்லா வேகட்டும். இப்போ வந்து மிளகா வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. லாஸ்ட்டாக வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம் போட்டு அரைச்சிருக்கோம். அப்படியே கலக்கிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து தேங்காயெல்லாம் போட்டாச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக போட்டுருங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி இருக்குது கட் பண்ணது, அடுத்து கருவேப்பிலை இது போட்டு அப்படியே நல்லா க்ளீனாக கலந்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பர் டேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை மிஸ் ஆகிற அளவுக்கு கலக்கலாம். இவ்வளோ தாங்க. அப்படியே கம கமன சூப்பர் டேஸ்ட்டில் பஜ்ஜி மிளகாய் பிரட்டல். இதே டேஸ்ட்டில் இதே பதத்தில் நீங்களும் வந்து பஜ்ஜி மிளகாய் போட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவல் தான் இருக்கும், அருமையாக டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா ரைஸ் கூட போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசை கூட சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அரை கிளாஸ் தான் தண்ணி ஊற்றுங்க, அதிகமாக தண்ணி சேர்க்கலைங்க. பாருங்கள், சூப்பராக பெட்டர் ரெசிபி சூப்பராக அருமையாக வந்துச்சுங்க, அருமையான கலரில். ஓகே, ஒரு போல் மாற்றிடலாம் இதை. பாருங்கள், மிளகா வந்து சூப்பராக வந்து பஜ்ஜி மிளகா சூப்பராக செஞ்சுருக்கோம் பொரியல் மாதிரி அருமையான டேஸ்ட்டில். ஓகேங்களா? இதே மெத்தடில் இதே மசாலாவோட நீங்களும் செய்யுங்க, அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சாப்பிட்லாம், ரைஸ் கூட சாப்பிட்லாம். ஓகேங்களா? அந்த மிளகாயில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் நிறையவே இருக்குது. எப்படி சாப்பிட்டு பார்த்தலாம் அப்படியே சூப்பர் டேஸ்ட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்து மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, புதுசாக யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, ஆல் ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணுறங்க. நான் போடுற வீடியோ அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படின்னு. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக காலையில் எப்படி சொல்லுங்கள். Okay guys.